இல்ல என்னங்குது?
இருக்கு.
என்ன இதெல்லாம் எப்படி எடுப்ப?
அதுக்கு என்ன பண்றது? ரிஷி, எரும மாடுங்க காலே வாங்காது. என்ன என்ன பிரச்சனை ரிஷி? பிரபு வாங்க. எரும மாடு காலே வாங்காது.
என்ன அந்தாண்ட வை.
வாங்க ஜெய், வாங்க. மாலை வணக்கம். வாங்க வாங்க.
சட்டில் எண்ணெய் தடவிங்களா? கையில் இல்லாட்டி எண்ணெய் தடவிக்க. வடையாட்டம் நல்லா கையில் உள்ளங்கையில வச்சு ஓட்டாட்டம் போடுவியா?
ஆமா, அப்படிதான் போடுவாங்க.
யார் சொன்னா உனக்கு? என்ன வடையாது?
ஆட்டு லைவ்ல இருக்கீங்க கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஏங்க, எனக்கு செய்யறதான் செய்வேன்.
லூசே, கையில உள்ளங்கையில போட்டு வச்சு அட்டி தட்டி அப்படியே எல்லாம் மாத்தி போடு.
உங்களுக்கெல்லாம் முடியலையா?
உள்ளங்கையில வச்சு தட்டி அப்படியே பரட்டி போடு, முடிஞ்சிச்சு.
கரண்டி போடுங்க, தள்ளு. அந்த கரண்டி எடுத்து படுத்துங்க. சாரி அக்கா, எங்க அம்மா இப்படிதான் தொலை போடுவாங்க. தொலை போட்டா நல்லா வேகும்.
வடை போட்டா அது வடை இல்லை.
ஆமா, உனக்கு அதிரசத்தை பத்தி தெரிஞ்சாதானே.
உனக்கெல்லாம் தெரியும்.
தெரியும் உனக்கு. சாப்பிடுற எனக்கு தெரியாது அதிரசம் எப்படி பண்ணணும்னு. சொல்லுங்க நண்பர்கள், அதிரசம் போடுறோம் நாங்கெல்லாம், வாங்க சாப்பிடலாம்.
ஒரு அதிரசம் எடுத்துடலாமா ஒன்று?
எடுத்துருங்க.
நல்லா வச்சு புழிஞ்சு விட்டு எடுக்கணும். கையில எண்ணெய் கிண்ண போட்டுக்காதீங்க. தொலைப்பட்டு நல்லா அழகா இருக்கு. ஒன்றும் சரியா வரல. லைக் போட்டதற்கு நன்றி. அப்படி பெரட்டி போனா நீங்க பெரட்டியே போட மாட்டீங்க. என்னப்பா வேடிக்கை பார்க்குறே தெரியல. முட்டாய் கடை வேடிக்கை பார்க்குற மாதிரி.
அது அனல் அடிக்கண்டி, அந்த கண்ணால் எடுக்காதே.
அப்புறம் அப்படியே உட்காந்துருந்தா என்ன பண்றது?
அப்புறம் எடுத்ததை போட்டால் தானே எடுக்க முடியும்.
லைவ்ல இருக்கீங்க நண்பர்களே, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க நண்பர்களே. ரிஷி, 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 டிவி நிப்பாட்டுங்க கொஞ்ச நேரம். டிவி நிப்பாட்டுங்க. டிவி நிப்பாட்டுங்க கொஞ்ச நேரம். டிவி நிப்பாட்டு. காலையில இருந்து ஓடுதா இல்லையா? நைட் எப்படி டிவி ஓடும்? நிப்பாட்டு, டிவி நிப்பாட்டு, டிவி நிப்பாட்டுன்னு சொன்னேன்.
ரவுண்டா வருதா?
ஒட்டுதுங்க கையில.
இல்லை, தண்ணி தொட்டு பாரு. தண்ணி தொட்டு போட்டு பாரு.
தண்ணி தொட்டுனா எண்ணெய் இழுத்துருங்க. லைவ்ல இருக்கீங்க உறவுகளே, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க உறவுகளே.
ம்.
அதான் இங்க பாரு, எடுக்கிறப்ப ஒட்டிக்குது பாருங்க.
தொலை தொலைன்னு இருக்கு அப்போ.
இந்த தரட்டி விட்டு எடுங்க, அடுத்தது எடுங்க.
அப்போ
போண்டு. ஹாப்பி தீபாவளி, ஹாப்பி தீபாவளி, வாங்க வாங்க.
மெலிசா போடாத, கொஞ்சம் மொத்தமாக போடு. ரொம்ப மெலிசா போட்டுனா அப்புறம் எப்படி வரும்?
ஜீவானந்தம் வாங்க. ஹாய். ஹலோ, சொல்லுங்க.
நீ சொன்னாலும் கேட்க மாட்டேன்.
ஏங்க, எனக்கு அப்படிதான் வருது.
இது என்ன போண்டாவா?
போண்டாவா? அதிரசம் போண்டாவா ஆயிடுச்சு. சொல்லுங்க ஜீவானந்தம். ஒண்ணும் இல்ல. சொல்லுங்க, சாப்பிட்டாச்சா?
ரெண்டு கையில கொஞ்சம் எண்ணெய் தேய்ச்சிக்க.
என்ன பண்றீங்க? என்ன பண்றீங்க?
ரெண்டு கையில எண்ணெய் தேய்ச்சிக்க.
லைக் போட்ட உள்ளங்களுக்கு நன்றி. அதிரசம் சுடுறோம், வாங்க சாப்பிடலாம்.
அதிரசம்.
நம்ம அதிரசம் எப்படி வருதா?
சிரிக்காதடி.
எப்ப நீங்க செய்யுங்களேன், நான் எடுக்கிறேன். அங்க ஒரு பெரட்டி போடுங்க, அடி பிடிக்குது பாருங்க. வாங்க, ஹாய் ஹரி, வாங்க வாங்க.
அதான் இப்படி கறி விடுத.
அப்புறம் டக்கு டக்குன்னு எடுத்தா தானே.
எங்க நீ உருண்டை புடிச்சு போட்டா எங்க எடுக்க முடியுது?
பொறுமையா வேகட்டும், அப்பதான் வேகும். இருங்க, அப்ப ஒண்ணு ஒண்ணு போட்டு எடுப்போம்.
ஒவ்வொன்றா போட்டு.
நீ டக்கு டக்குன்னு. அது என்ன மாவு மாதிரி ஊத்தி இருக்கு, அது என்னன்னு பாருங்க. வெந்திருக்கா ஒண்ணு சாப்பிட்டு பாருங்க ஃபர்ஸ்ட். அது என்னன்னு பாருங்க, மாவா?
ம்.
இப்ப வேகல போல இருக்கு.
உருண்டை போட்டா எங்க இருந்து வேகும் தெரியல.
இங்க பாருங்க, ஒட்டிடுச்சு பாருங்க.
நான் என்ன அது அவளை ஒல்லியே போடாதன்னா நீ கேட்க மாட்டேங்கிற. மெலிசா போட்டா தாண்டி வேவும். உருண்டை போட்டா எப்படி நடுப்புற வேவும்?
மெலிசா போடாதான் சொல்றேன், இப்ப மெலிசா போட்டாதான் வேகுன்ற.
அதுக்குன்னு ரொம்ப மெலிசா போடாத.
லைவ்ல இருக்கீங்க நண்பர்களே, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
உங்களை வச்சு ஒண்ணுமே பண்ண முடியாதுப்பா சாமி.
கறியே நான் இப்ப பரட்டி போடாத பஸ். எடு எடு, வந்துருச்சு எடு. கருவ விடாத.
அதுக்குள்ளாடி வந்துடும்.
ஆமா.
எனக்கு தெரிஞ்சு வேலைன்னு நினைக்கிறேன் இது.
வேகலாம் போ. கருவ கருவ.
அவன் போண்டாட்டம் போடு.
ரிஷபா, நீ உங்க போடு. நான் இதான் ஃபர்ஸ்ட் டைம். சும்மா ஓவரா பண்ணிருக்க கூடாது. கடாசிட்டு போயிடுவான் அப்படியே எடுத்து. லைவ்ல இருக்கீங்க நண்பர்களே, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க நண்பர்களே. பரட்டி போடுங்க. பரட்டியே போட மாட்டேங்கிற நீ.
எப்படி பிறந்தது? பிறந்தது அது.
பரட்டி போட்டாதான் தரணும்.
இங்க பாரு, எப்படி போட்டாலும் இப்படிதான் வருது.
வாங்க. ஹாய். தீபாவளி ஸ்பெஷல் இல்லையா? இருக்கு இருக்கு, வாங்க. எல்லாம் முடிஞ்சிருச்சு வாங்க. இப்பதான் அதிரசம் சுடுறோம், வாங்க சாப்பிடலாம். எடுங்க எடுங்க. சரி போங்க. நான் ஒன்று ஒன்றாவே போட்டுக்கலாம். ரெண்டு ஒன்றா போடுறது சரி, டக்கு டக்குன்னு எடுக்க முடியும். சரி நான் ஒன்று ஒன்றா போடுறேன், நீ அதை வச்சு எடு. ரெண்டு ஒன்றா போடு. அதிரசம் சுடுறோம் வாங்க.
கீழே இருந்துச்சுல, அதை எடுல.
எடுக்கலாம், கிடக்கட்டும் விடு. அதை எடுத்து அங்க போட, அதை மண்ணு ஒட்டிக்கும்.
அதான்.
மண்ணு ஒட்டி மண்ணோட எடுத்து போடுற.
அதெல்லாம் ஒன்றும்
மண்ணை தான் திங்குவியே.
நான் திங்கிறேன். இதை எடு, நான் வரேன்.
நான் எப்படி இதை விட எடுப்பேன்?
நான் அப்புறம் எங்கேயும் போக கூடாதாடி.
எங்கேயும் போக முடியாது உட்கார்றப்ப. நான் அப்புறம் கையினா மாவு ஃபுல்லா, நான் எதுவும் பண்ண முடியாது. எடுங்க அதை ஃபர்ஸ்ட் எடுங்க.
திறந்துரு.
எடுங்க. இன்னும் போட வேணாம், நீ போயிட்டு வாங்க.
இந்த பக்கம் வேவே இல்லடி.
எடுங்க, வந்துருச்சு, எடுங்க. நீங்க ஃபர்ஸ்ட் நீ கருவ விடாத. சுடுறதே வேஸ்ட்.
என்னால கையை வைக்க முடியலங்க.
What problem? எந்த ப்ராப்ளம் இல்லைங்க, அதிரசம் செஞ்சுட்டு இருக்கோங்க.
எடுக்க
நான் நேற்று சாமி கும்பிட மட்டும் செஞ்சுட்டு ஃபர்ஸ்ட் டைம் செய்கிறோமா அதிரசம் பலகாரம் எல்லாம் இதான் ஃபர்ஸ்ட் டைம் செய்கிறோம். அதனால எல்லாம் கொஞ்சம் அப்படிதான் இருக்கும். எடுத்து தலையில போடுங்க. சரிங்க. ரிஷிபா, ரிஷிபா, கரண்டி எடுத்து உன் தலையில போ.
யார் இது கேட்கறது?
தலையில போடணுமா?
யார் இது கேட்கறது?
சொல்றது.
யாருங்க?
இயற்கை காதலன், வாங்க வாங்க வாங்க.
ஏய் டான்.
மாலை வணக்கம். முதல்ல ஒண்ணு சாப்பிட்டு பாருங்க ஃபர்ஸ்ட், வெந்திருக்கான்னு ஃபர்ஸ்ட் பாருங்க.
வெந்திருக்காங்க. அது மேதோல் தான் கருவுது. இதுக்கு அனலை கம்மியா வச்சுக்க.
இதான் அடுப்பை எரிய விடல, வேண்டாம். ஆனாலும் எங்க யாருங்க அவங்க அப்படியாப்பட்டவங்க? பரட்டி விடுங்க, உடனே பரட்டி விடுங்க.
மாவு வேவாதுரி.
வெந்துரும் அது. இது உடனே வெந்துரும். சொல்ற வேலை ஒழுங்கா செய்ய வேண்டியதானமா? ஒழுங்கா செய்ய வேண்டியதானே சொல்ற வேலையே. கூப்பிடுங்க வயமு. அவங்க எல்லாம் பிஸியா இருக்காங்கப்பா. ரெண்டாவது அவங்க எல்லாம் பிஸியா இருக்காங்க, விளையாடுறாங்க பசங்க எல்லாம்.
அரியலூர் கொண்டு விடு.
ம், அரியலூர்ல போய் விட்டுடு. தட்டி போடுங்க, உடனே பரட்டி போடணுங்க இது. லைவ்ல இருக்கீங்க நண்பர்களே, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க நண்பர்களே. ஃபர்ஸ்ட் டைம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க.
ஏன்னா போண்டா
ஃபர்ஸ்ட் டைம் எல்லாமே அப்படிதான் வரும். ஃபர்ஸ்ட் உளுத்த வடை போட்டா வெடி வந்துருக்கு. இப்போ எப்படி வருது? ஒரு மாதிரி.
எங்க வந்திருக்கா?
சொல்லுங்க, அவங்க பிஸியா இருக்காங்கங்க. கிட்ட பரட்டி போடுங்க அதை.
ஏதோ வேவுதா? அரை வேக்கடாவா இருக்கு.
பரட்டி போடுங்க.
எங்கடி பரலுது?
உப்பிட்டு தான் ஒரு பரட்டி தான் போடணும். எடுங்க எடுங்க. இல்லை நீங்க போடுங்க, நான் எடுக்கிறேன். எடுங்க, கருகுது.
கையில அனல் அடிக்கிறதால எடுக்க முடியலடி.
சரி போதுமா? நாளைக்கு சுட்டுக்கலாமா மீதி?
9 நாள் வச்சு சூடு விடு.
ஆமா.
அதே பண்ணு.
அது தட்டு போடுங்க.
மாவு பத்தியா?
அதை எடுத்து உள்ள போடுங்க. இங்க எடுங்க.
நீ ஒன்று எடுத்து சாப்பிட்டு பாரு.
இது இல்லை, அதை எடுத்து போட்டுருங்க. அப்படியே கரண்டியாலே எடுங்க.
அதுன்னு இல்லை, எதுவுமே இருந்திருக்காது பாரு.
ம். வெந்துருச்சு. தானே வெளில துரத்தி விடுங்கம்மா. லைவ்ல இருக்கீங்க நண்பர்களே, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க.
ம்.
ஏய் தானே வெளில துரத்தி விடுங்க. ரிஷி அங்க தறி வீணாக்காத. ரிஷி தறி வீணாக்காத, பேத்துட்டு போயிடும். ரிஷி அது மாதிரி இழுக்காதீங்க.